ம் வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாரு, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இனிமேல் ரெகுலராக வீடியோ வருமா பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மட்டன் குழம்பு ஒன்று வச்சு காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். அரை கிலோ மட்டனு, அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், புதினா, மல்லித்தழை, மஞ்சள் பொடி, மிளகு, சோம்பு, சீரகம், உப்பு, பச்சை மிளகா, க காஞ்ச மிளகா. அதுக்கு வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், தனியாக வச்சுருக்கேன். இது வந்து எல்லாம் கரம் மசாலாமா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கேன். நான் அரை கிலோக்கு இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கிலோ பண்ணுறதுனா இதுக்கு டபுள் ஆக்கிக்கோங்க. கால் கிலோ பண்ணுறதுனா அதில் பாதி வச்சுக்கோங்க. அன்னாச்சி மொக்கு, இதுக்கு பட்டை, சுருள் பட்டையும் ரெண்டு, இது ரெண்டு வச்சுருக்கேன். இது வந்து க ஏலக்காய், இதை மாதிரி ஜாதிக்காய்மா, ஜாதிக்காய் உள்ளே உடச்சிட்டோம்னா உள்ளே இருக்கு இல்லைங்களா, சின்ன துண்டு நான் வச்சுருக்கேன். இருந்தால் வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. லவங்கம், இது வந்து கடல் பாசி. எல்லாத்தையும் நான் வந்து எப்படி அரைக்கணுன்றதை காட்டுறேன். அது மாதிரி தக்காளி மட்டும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து இதுக்கு கம்மியாக இருக்கணுமா. நான் அரை கிலோ மட்டன் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து முந்நூற்றம்பது வெங்காயம் போட்டிருக்கேன். முந்நூற்றம்பது வெங்காயமும் தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேம்மா. ஒரு நூறு நூற்றம்பது இருக்கும் போட்டிருக்கேன். இந்த தக்காளியை முதல்ல நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். சொல்லுங்கள். அப்புறமா தக்காளி அரைச்சிட்டேன். நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு அரைக்க வேண்டிய மசாலாலாம் எது எது அரைக்கிறேன்றதை பார்த்துக்கோ. அப்புறமா தனியா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோமா. தனியா ஒரு ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்துருக்கேம்மா. பத்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ஒரு நாலஞ்சு நாலஞ்சு எடுத்திருக்கேன். இதுக்கு காரமே இவ்வளோதாம்மா. அந்த மிளகு காரம் இதுக்கு தான் இதுக்கு காரமே. மிளகாத்தூளே இதுக்கு கிடையாது, ஒரு க்ரீனிஷாக தான் வரும். இதை பாருங்க, மிளகு ஒரு த தலை தட்டி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் இதை பாருங்கள், நம்ம கையில் கொஞ்சோண்டு மல்லி, புதினா, மல்லி, இதெல்லாம் வந்து நைஸாக அரைச்சிக்கலாமா. நம்ம இதை தண்ணி கொஞ்சமாக விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அம்மா இதுக்கு ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றுங்கம்மா, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா இதுலேயே சவக்கணுமா வெங்காயம். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கம்மா. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. வெங்காயத்தை இதில் போட்டுடலாம்.
நல்லா வதங்கணுமா, பொன்னிறம் வரணும் வெங்காயம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சின்னதாகவே வச்சு நல்லா பொன்னிறம் வரட்டும். நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வரணுன்றதை நான் காட்டுறேன். இது பொன்னிறமாக வரதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்கு, நான் அப்புறம் சொல்கிறேன். நான் நல்லா பொன்னிறமாக வரணுமா வெங்காயம், நான் வந்தோடனே காட்டுறேன். இது வந்து mutton salli ன்னு சொல்லுவாங்கம்மா இதை. அப்போல்லாம் ஹோட்டல்லலாம் கிடைக்குமா இது. ரொம்ப நாள் ஆச்சு நானும் செஞ்சு, இப்போதான் நான் திருப்பியும் செய்யறேன். நான் இந்த செவக்கட்டை வெங்காயம் செவக்கட்டை நான் சொல்கிறேன். நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்க, நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். நான் அப்புறம் ஊற்று சொல்ல காட்டுறேன். இந்த பாரும்மா, இந்த வெங்காயம் செவக்கிறதுக்கு பாருங்க, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். கொஞ்சம் சீக்கிரம் கலர் வரும். ரொம்ப போட்டுறாதீங்கன்னா ரொம்ப இனிப்பாயிடும். இந்த இது டிஷ்ஷு கொஞ்சம் சர்க்கரை போடணும். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி போடுறேன் பாருங்க. சீ சீக்கிரம் வதங்கிடும் அந்த வெங்காயம், கோல்டன் கலர் வரும் சீக்கிரமாக. ம் அப்புறமா இது வெங்காயம் வதங்குறது மட்டும்தாம்மா வேலை. மற்றபடி குக்கர்லேயோ நம்ம தனியாகவும் வேக வைக்கலாம். ஆனால் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் மட்டன் வேகிறதுக்கு. நம்ம குக்கரில் போட்டோம்னா உங்கள் குக்கர் வந்து எத்தனை விசில் வச்சா மட்டன் வேகுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும், இன்னும் செவக்கட்டும். இந்த ஒரு மாதம் செவந்துருச்சு பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் அதில், கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் ஊற்றிட்டு இதை பாருங்க. இதில் வந்து நான் அரை கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் மஞ் இஞ்சியும் பூண்டும் விழுது போடுறேன். அதை போட்டு வதங்க வதங்கினா தக்காளியை போட்டுக்கோமா. பாருங்க, பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கோமா, அதையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை பாருங்க, தக்காளியை ஊற்றிக்கிறேன். தக்காளி ஊற்றி இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கி கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இந்த பாருமா, இது கொஞ்சம் தண்ணி இழுத்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணி இல்லை பாருங்க, ஊற்றுற தண்ணி இது ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. சின்ன கரண்டியில் ரெண்டு கரண்டி தயிர் போடுறேம்மா நான்.
மஞ்சள் பொடி.
அது என்னங்க?
தண்ணி எல்லாம் வத்திருச்சு. தயிர் ஊற்றின தயிரை எடுத்துருச்சு பாருங்க. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா அந்த மசாலா ஐட்டெல்லாம், அதெல்லாம் இப்போ ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு ஃபுல்லாக இதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் போடுறோமா. நம்ம காரம் வாயில் போட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா மிளகு, இது வந்து உப்பு, காரத்துக்கு இவ்வளோ தான் காரமே.
உப்பு உப்பு
இதுக்கு வேணும்னா கொஞ்சம் பெப்பர் போட்டுனா போடல பாருங்கள். ஒரு ஸ்பூன் போடுறேன் உப்பு. போட்டுட்டு இப்போ இதில் மட்டனை போட்டுடலாம்.
சொல்லுங்கம்மா.
இந்த பாருங்கம்மா, நான் ஒரு தண்ணி இதை பாருங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த பாருங்க, மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி கூட கொஞ்சம் வைங்க.
மட்டன் முங்குற அளவுக்கு
ஏன்னா இது வந்து கிரேவி மாதிரி இருக்காது, கொஞ்சம் குழம்பு கன்சிஸ்டன்சி தான் இருக்கும். இது ஒரு மாதிரி லைட் க்ரீனிஷ் தான் இருக்கும். இந்த பாருங்க, இப்போ வந்து உப்பு பார்த்துக்குங்க.
சொல்லுங்க.
இந்த பாருங்க, இவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. வந்து மூடிடலாம். நீங்கள் அப்படியே வேக போடுறதுனா மூடி போட்டுட்டு நல்லா கொதி வரட்டுன்ட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கறி வெந்துருமா. நாங்கள் ப்ரெஷர் போட்டு தான் நான் வைக்க போகிறேன். ப்ரெஷர் வரட்டும், வெயிட் போடலாம். சரிங்க,
சொல்லிட்டு கொடுங்க.
வெயிட் வரட்டும், ஆய் வரட்டும். இந்த பாருமா, இப்போ வெயிட் போடுறேன். மேலே ப்ரெஷர் வந்துருச்சு. வெயிட் போடுறேன். வெயிட் போட்டு ஒரு அஞ்சு விசில் இருக்கட்டும்மா. அஞ்சு விசில் வந்தோன்னா உங்களுக்கு காட்டுறேன். நான் மீடியமில் வைங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. மீடியமில் ஒரு அஞ்சு விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும் மட்டனுக்கு. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கட்டும். அடங்கணும்னா நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்க. இது மட்டன் ப்ரெஷர் அடங்கிடுச்சுமா.
பார்த்தீங்களா?
இப்போ குழம்பு ஆட்டிக்கிட்டே கறி அப்படியே எடுங்கம்மா.
என்ன பாருங்கம்மா, பாருங்க, கறி சூப்பராக வந்துருச்சு.
அப்படியே மேலே தூக்குங்க. சத்தமாக சொல்லுங்க.
பஞ்சு மாதிரி வந்துருச்சுமா கறி. நான் எங்கள் குக்கருக்கு ஒரு அஞ்சு விசில் போட்டேன். கறி நல்லா வெந்துருச்சு. இதை பாருங்க, இது சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும்மா. இது உங்களுக்கு காரம் வேணும்னா கரெக்டாக இருக்குது காரம். உங்களுக்கு வேணும்னா பெப்பர் வேணால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா எதுவுமே தேவையில்லை இதுக்கு. இதுக்கு அவ்வளோதான். இதுக்கு தாளிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டு வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
சொல்லிட்டே.
ம் இந்த பாரும்மா, mutton salli. இது இது வந்து செம்மையாக இருக்கும்மா. எனக்கு ச லஞ்ச் சாப்பாட்டை விட பரோட்டா, இடியாப்பம், சப்பாத்தி செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Ls Comatha சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.